கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள சுசீந்திரம் தாணுமாலயன் சுவாமி கோவில் ஆன்மீக ரீதியாகவும் கட்டடக்கலை ரீதியாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு தலமாகும். இதன் விரிவான தகவல்கள் இதோ. ஒன்று. ஆலயத்தின் தனிச்சிறப்பு மும்மூர்த்திகள் தலம். இந்த கோவிலின் பேரிலேயே அதன் ரகசியம் அடங்கியுள்ளது. தாணுமாலயன் என்ற பெயர் மூன்று கடவுள்களை குறிக்கிறது. தாணு சிவபெருமான், மால் மகாவிஷ்ணு, அயன் பிரம்மா. ஒரே லிங்க வடிவில் மும்மூர்த்திகளும் அருள்பாலிக்கும் இந்தியாவில் உள்ள அபூர்வமான தலங்களில் இதுவும் ஒன்று. இரண்டாவது தல வரலாறு, புராணக் கதைகள். அனசூயா தேவியின் கற்பு. அத்ரி மகரிஷியின் மனைவி அனசூயாவின் கற்பைச் சோதிக்க மும்மூர்த்திகளும் குழந்தைகளாக வந்தனர். பின்னர் அனசூயாவின் வேண்டுதலுக்கு இணங்கி மும்மூர்த்திகளும் இங்கு ஒன்றாக எழுந்தருளினர். இந்திரன் சாப விமோசனம். அகலிகையால் சாபம் பெற்ற இந்திரன் இங்கு வந்து தவம் செய்து தூய்மை பெற்றார். சுசி என்றால் தூய்மை என்று பொருள். இந்திரன் தூய்மை பெற்ற தலம் என்பதால் சுசி பிளஸ் இந்திரம் சமம் சுசீந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இன்றும் ஒவ்வொரு இரவும் இந்திரன் இங்கு வந்து மும்மூர்த்திகளுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். மூன்றாவது பிரமிக்க வைக்கும் கட்டிடக்கலை சுசீந்திரம் கோவில் சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இசைத் தூண்கள், மியூசிக்கல் பில்லர்ஸ். இங்குள்ள அலங்கார மண்டபத்தில் உள்ள தூண்களை தட்டினால் சப்தஸ்வரங்கள், இசை ஒலிகள் கேட்கும். இது கல்லிலேயே இசை எழுப்பும் அதிசயம். பிரம்மாண்ட ஆஞ்சநேயர். கோவிலின் உட்புறம் சுமார் பதினெட்டு அடி உயரமுள்ள பிரம்மாண்டமான ஆஞ்சநேயர் சிலை உள்ளது. இது ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. மாக்காளை நந்தி. சுமார் பதிமூன்று அடி உயரமும் இருபத்து ஒன்று அடி நீளமும் கொண்ட பிரம்மாண்ட நந்தி சிலை இங்குள்ளது. இது முழுக்க முழுக்க சங்குப் பொடியினால் சுண்ணாம் ஆனது. ராஜகோபுரம். நூற்று முப்பத்து நான்கு அடி உயரமும் ஏழு நிலைகளையும் கொண்ட ராஜகோபுரம் மிகவும் கம்பீரமானது. நான்கு. முக்கிய திருவிழாக்கள். மார்கழி திருவிழா. இது மிகவும் புகழ்பெற்றது. ஒன்பதாம் நாள் தேரோட்டம் மிக விமரிசையாக நடைபெறும். சித்திரை திருவிழா, ஆஞ்சநேயர் ஜெயந்தி மற்றும் மகா சிவராத்திரி போன்ற நாட்கள் இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. பயனுள்ள குறிப்பு: இந்த கோவிலில் உள்ள ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துவது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது.